ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ராலிக் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பொக்லின் வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு டயர்லுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. வண்டி இன்ஜின் கிரிக்கன் குட் கண்டிஷனுங்க. கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட பொக்லின் வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பின்னு புதுசு எல்லாமே புதுசாக இப்போ தான் அடிச்சிருக்காங்க. நல்ல வெல் மெயின்டெனன்ஸ் வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்ஜின் கிரிக்கன் குட் கண்டிஷனுங்க. இந்த வண்டி ஒரிஜினல் பெயிண்ட்டு, எங்கேயுமே பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காதுங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா பூம்லியில் வெல்டு கிராக் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குதுங்க. Under carriage, top plate, wall block எல்லாமே தரமான கண்டிஷனுங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் ஒன்று பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் மெட்டாலா அருகில் தான் ஒரு பொக்லின் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி முப்பதனாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் கரெக்டாக தான் இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா அனைத்து சைட்டு பணிகளுக்குமே உபயோகப்படுத்துகிற அளவுக்கு தயார் நிலையில் இருக்குதுங்க. எந்த வேலையுமே செய்ய வேண்டியது இல்லைங்க. பியூர் எர்த்தருக்கு மட்டுமே பயன்படுத்திய வண்டிங்க. தேவை இருப்பவர்கள் இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.